நினைக்க தெரிந்த.
Give me my phone.
No, no, that's my mobile.
<laughs> Wait.
Where is that?
Then I will wait for my, huh?
Okay, okay, no problem.
Where's the atcha here?
I need achar. Rather, I don't like this one. I want achar.
I like this. Don't hada.
Uh, but uh, too much uh, like sour.
This is for me. Yeah, I like it.
Archunada. You make?
Yeah. I don't make.
Achar.
Don't you?
I need spoon. எல்லோருக்கும் வணக்கம். இந்த குவைத்து குவைத்தில் சமையல்காரருக்கு ஆட்கள் தேவை. அதாவது இந்த வீட்டில் சமையலுக்கு ஆட்கள் தேவை. அதுவும் இந்த குவைத் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இந்தியன் ஒரு இந்தியன் குக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு.
Ah, you know, ibak me, ha?
ஸோ இந்தியன் குக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதால உங்களுக்கு யாராவது இந்தியன் குக்கு இந்த பாருங்க, எனக்கு அவள் தான் குக் பண்ணி கொடுத்துட்ருக்கா. அதாவது இந்த பிலிப்பைன்ஸ் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க தான் எனக்கு குக் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சாரி, சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. You put too much spicy.
Huh?
Too much spicy.
Too, uh, what too much spicy?
Really?
Chili, you don't like?
Right, but what is?
I put three pieces because I put three egg.
Hmm. எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீட்டில் ஒரு சமையல் வேலைக்கு ஆட்கள் தேவை. இந்த வீட்டில் சமையலுக்கு ஆள் இல்லை. ஏன் ஓடுறீங்க? சமையல் வேலைக்கு ஆட்கள் தேவை. எனக்கு பின்னாடி ஒரு பெண்மணி இருக்காங்க பாருங்க, அவங்க பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க தான் குக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் வந்து வந்து ஓடுறீங்க? வாங்க வாங்க, come on come on come on.
நம்ம இந்தியன் ஃபுட்டை சாப்பிடணும்னு எனக்கு ஒரு ஆர்வம். அதுவும் இல்லாமல் இந்த குவைத்தையும் இந்தியன் ஃபுட்டெல்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவார். அதனால ஒரு சமையல்காரர் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. இங்கே இருக்கிற ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா அவங்க பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க. அவங்களோட குக்கு வந்து குக்கிங் வந்து என் ஓனருக்கு பிடிக்கல. ஸோ அதனால் நம்ம இந்தியன் சமையல், அதாவது இந்தியன் நாட்டை சேர்ந்த ஒரு நபர், பெண் கிடையாது ஆண் வேண்டும்.
Oh, I
ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச வீட்டில் சமைக்க ஒரு இந்தியன் குக்கு வேணும். இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி இருப்பாங்க. அவங்க வந்து இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க தான் இப்போ குக் பண்ணிட்டு இருக்காங்க temporary. Chinnu, அதை cannot moving why?
Where is Molto? You know Molto? <laughs> Hi. <laughs> Live in YouTube or Facebook?
Yes yes YouTube.
YouTube?
இவங்க தான் இப்போதைக்கு குக்கு இந்த வீட்டில்.
Mm.
ஸோ என்னோட ஓனருக்கு வந்து ஒரு புது குக்கு வேணும். அதாவது இந்தியன் குக்கு வேணும், அது ஜென்ஸு தான் வேணும். உங்களுக்கு யாராவது குக்கிங் தெரிஞ்சால், குக்கிங் ஆர்வம் இருந்தால் போதும், ஜஸ்ட்டு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். அப்படி யாருக்காவது உங்களுக்கு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்து குவைத் நாட்டில் வேலை செய்யணும் அப்படிங்கிற உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மாத சம்பளம் வந்து ஸ்டார்டிங் வந்து நூற்றி இருபது தினார் கொடுப்பாங்க. நூற்றி அறுபது தினா நூற்றி இருபதுனா எவ்வளோ வருதுன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் வரும். முப்பத்தி ரெண்டாயிரம் ஆரம்ப சம்பளம் முப்பத்தி ரெண்டாயிரம் வரும். போக போக உங்களோட வேலையை பார்த்துட்டு சேலரி இன்க்ரீஸ் ஆகும். நூற்றி இருபது நூற்றி ஐம்பது கூட ஆகலாம். அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா என்னோடய ஓனருக்கு வந்து இந்தியன் ஃபுட்டெல்லாம் பிடிக்கும். அதேமாதிரி இந்தியன் குக்கு, அதுவும் ஜென்ஸு குக்கு தான் வேணும் அப்படின்றாரு. இந்த பெண்மணி குக் பண்ணிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. இவங்க வந்து ஒரு டெம்பரரி குக்கு. அதுவும் இல்லாமல் நானும் சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு இந்தியன் ஃபுட்டு கிடச்சா நல்லாயிருக்கும். உங்க அப்படி யாராவது இருந்தால், உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களை தொடர்பு கொள்கிறோம்.
ஃபுல் நம்ம அரபி ஃபுட்டு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். இங்கே படித்து கொடுத்துருவாங்க. இங்கே வந்தோன்னே கேட்ரிங் ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. எங்கள் என்ன அரபி ஃபுட்டு என்னென்னா கப்சா, மச்சிப்பூசு, ஒரு சில ஃபுட் மந்தி, அதெல்லாம் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், கமெண்ட் பண்ணுங்கள். மாதம் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி நூற்றி இருபது கொடுப்பாங்க. அதாவது இந்தியன் சம்பளம் படி முப்பத்தி ரெண்டாயிரம் ஒரு மாதம். இதுக்கு வந்து சர்டிஃபிகேட்டு, கேட்ரிங் சர்டிஃபிகேட்லாம் இருக்குன்னு தேவை கிடையாது. பாஸ்போர்ட் இருந்தால் போதும். லைவ் பார்த்துட்டு நண்பர்கள் அப்படியே லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கேனும் சமையல் தெரிஞ்சு குவைத்தில் வேலை செய்கிறதுக்கு ஆர்வம் இருந்தால், அதாவது சமையல் வேலை உங்களுக்கு ஃபுல்லாக சமையல் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், ஆர்வம் இருந்தால் போதும். எல்லாமே இங்கே கற்றுக் கொடுத்துருவாங்க. மாதம் நூற்றி இருபது தினார், அதாவது இந்தியன் மதிப்பின்படி முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கிடைக்கும். வாரத்துக்கு ரெண்டு லீவு. நீங்கள் சிட்டி அந்த மாதிரி போயிட்டு வரலாம். போகிறதுக்கான வாகன வசதி அவ எங்கே நம்மளே எங்கே எடுத்துக்கலாம். உமன் கிடையாது, ஜென்ஸு, ஆண் சமையல்காரர். ஆர்வம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கருத்து தெரிவிங்க. பாஸ்போர்ட் இருந்தால் மட்டும் போதும். இந்த வீட்டில் தான் இதான் குக் கிச்சனு பாருங்கள். இப்போதைக்கு இவங்க ஒரு டெம்பரரியாக குக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டில் யாரும் இல்லை. ஆல்ரெடி ஒரு மலையாளி ஒருத்தர் இருந்தார். அவர் வேலை முடிஞ்சு போயிட்டார். அவர் மேரேஜ் விஷயமா போயிட்டார். அவர் திரும்பி வரமாட்டார். ஸோ அதனால் இப்போ குக்கு தேவைப்படுது இந்த வீட்டுக்கு. உங்களுக்கு குவைத்து வர ஆசை விருப்பம் இருந்தால், சமையலில் ஆர்வம் இருந்தால் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
Shoo, shoo, shoo.
அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட கருத்தை தெரிவிங்க. உங்களுக்கு யாருக்கேனும் சமையல் வேலைக்கு ஆர்வம் விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். குவைத்தில் மாதம் நூற்றி இருபது தினார் சம்பளம். ஒரு தினார் இந்தியானோட மதிப்பு வந்து இப்போதைக்கு இரநூத்தி எழுபத்தி ஒரு ரூபா போகுது. நாளுக்கு நாள் அதோட இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு தினாரோட வேல்யூ இரநூத்தி எழுபத்தி ஒன்று. எல்லா கரன்சியை கம்பேர் பண்ணும்போது குவைத் கரன்சி தான் இந்தியன் மதிப்புக்கு அதிக வேல்யூ தருது. ஒரு தினார் இரநூத்தி எழுபது. மற்ற கரன்சி இப்போ அமெரிக்க டாலர்னால் ஒரு டாலர் எண்பது ரூபா அந்த மாதிரி போகும். சிங்கப்பூர் டாலர் ஒரு ரேட்டு, மலேசியா வெள்ளி, சவுதி ரியால், அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ அதான் ஆரம்ப ச சம்பளம் நூற்றி இருபது தினார். சமையல் கண்டிப்பாக எல்லாமே கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த சும்மா நம்ம ஊருக்கு பஜ்ஜி, போண்டா, புரோட்டா போட தெரிஞ்சால் போதும். ஆனால் அங்கே கற்றுக்கிற சமையல் தான் இங்கே செய்ய போகிறோன்னு கிடையாது. இங்கே நம்ம குக் பண்ணுறது வேறு ஃபுட்டு. ஸோ நமக்கு தெரியல அப்படின்லாம் கிடையாது. ஆர்வம் இருந்தால் போதும், இங்கே எல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் இங்கே சமையல்காரர் இல்லாமல் எனக்கும் சரியான ஃபுட்டு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ என்னோடய ரூமில் தான் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா ரூம் பெருசாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, அதனால் ஃபுட்டு நமக்கும் எனக்கும் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். இந்த இவங்க தான் குக் பண்ணிகிட்ருக்காங்க, இவங்க வேறு நாடு. ஸோ நம்ம இந்தியன் ஸ்டைல் அவங்களுக்கு தெரியாது. அதனால் அவங்க கொடுக்க ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நானும் சாப்பிட்டுட்ருக்கேன். இது குவைத்தில் அல் ஜஹரா அப்படிங்கிற ஒரு ஏரியா. உங்களுக்கு யாருக்கேனும் சமையல் ஆர்வம் இருந்தால், வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வீட்டில் ஒரு சமையல் வேலைக்கான வேலை ஒரு இருக்குது. மா அதான் மாதம் நூற்றி இருபது நாள் சம்பளம். வார மாதத்துக்கு ரெண்டு நாள் லீவு. லீவுக்கு போயிட்டு வர்றதுக்கான கா வாகன வசதி இவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்க வீட்டில் கார் இருக்குது. ஜஸ்ட் நான் போய் ட்ராப் பண்ணிட்டு வருவேன். இல்லை கார்லேயே போயிட்டு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுனா பண்ணிவிட்டு வந்துடலாம். என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு விருப்பம் இருந்தால், அல்லது உங்கள் உறவினர்கள் சொந்த பந்தம் யாராவது இருந்து அவங்களுக்கு வெளிநாடு போகணும், குக் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தால் தெரியப்படுத்துங்க. ஓகே, தொடர் லைவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.